தேமுதிகவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் மாவட்ட செயலாளர் சிவகுமார் தலைமையில் தேமுதிகவில் இணைந்தனர். திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தேமுதிக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் வேடசந்தூர் ஆத்துமேடு கரூர் ரோட்டில் உள்ள கட்சி அலுவலகத்தில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் தேமுதிகவிலிருந்து விலகிச் சென்ற முன்னாள் மேற்கு மாவட்ட பொருளாளர் பெருமாள், முன்னாள் வேடசந்தூர் பேரூர் செயலாளர் செயபாக்கியா சந்திரசேகர், முன்னாள் வடமதுரை பேரூர் செயலாளர் செல்வம், வேடசந்தூர் முன்னாள் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் இன்ஜினியர் செல்வராஜ், சுப்பிரமணி, ஓம் முருகா கந்தசாமி உட்பட ஏராளமானோர் தங்களை தேமுதிகவில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் தனபால், மேற்கு ஒன்றிய செயலாளர் தமிழ்குமரன், வேடசந்தூர் பேரூர் செயலாளர் பால்ராஜ், அவைத்தலைவர் மோகன் பாண்டி, புதுக்கோட்டை மணிகண்டன், காளிமுத்து, ஆண்டவர், முருகேசன், சாமிநாதன், முருகபாண்டி, கார்த்திகேயன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.